வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம எஸ்டேட்டில் காலை பொழுது குளிரோட வெயில் கொஞ்சமாக ஆரம்பிச்சிது. ரொம்ப நல்லா இருந்தது. இவ்வளோ நாள் மழை பெஞ்சதுக்கப்புறம் இப்போ நார்மல் லைஃப் ஆரம்பிச்சிருக்குது. வேலைக்கு ஆள் வருது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு காலையில் இட்லி ஊற்றியாச்சு. இட்லிக்கு வந்து கார சட்னி, சாம்பார், அதுக்கப்புறம் இட்லி பொடி இருக்குது, அதை வச்சு சாப்பிட வேண்டியது தான். இன்றைக்கி வந்து எல்லாருக்கும் இட்லி தான். என்னோடய ஹஸ்பண்டுக்கு டயட் சாப்பாடு இன்றைக்கி இல்லை, ஏன்னா வெளியே போகிறதுனால அவங்களுக்கும் இட்லியே கொடுத்துட்டோம். அதனால் எல்லாருக்கும் இட்லி தான். இட்லி ரொம்ப சாஃப்டாக நல்லா வந்திருக்குது. நாங்கள் வந்து எப்போவுமே முன்னாடி நாள் நைட்டே ஊற வச்சிருவோம் அரிசி உளுந்தெல்லாம். அடுத்த நாள் காலையிலே கிரைண்டரில் போட்டு ஆட்டி எடுத்து வச்சிட்டோன்னா இங்கே வந்து ரொம்ப லேட்டாகும் மாவு புளிக்கிறதுக்கு, ஏன்னா வெயில் அதிகம் இல்லாததுனால. எல்லாரும் சாப்பிட்டாச்சு.
ஏப்ரல் மேல நல்லா பழம் வருமல்ல இதில். இது வந்து என்ன மரம் தெரியுமா உனக்கு?
மாமரம்
மாமரம்டா. எந்த பழம்? கருத்த குளமா இது தானேடா இது.
மாம்பழம்.
என்ன இது? கருத்த குளமா?
இது வந்து இந்த கருத்த குழம்பாண்ணா.
ம் ஆமாம், நல்லா இனிப்பாக இருக்கும்டா இந்த பழம், தேன் மாதிரி இருக்கும்.
ம்
ஆனால் இப்போ ரெண்டு வருஷமாக சரியான மாம்பழம் எடுக்கவே இல்லை நம்ம தோட்டத்துலேருந்து. ஏன்னா இந்த வெயில் மழை கலந்து கலந்து வருது. எங்கே காட்டு பக்கம் போகிற?
ஆமா, தூக்கி வீசு.
ம்
எஸ்டேட்டில் காலையில் இப்படி தான் இருக்கும். நிறைய பறவைங்க சத்தம் கேட்டுகிட்டே இருக்கும். அதிகமாக வெயில் இருக்காது. அப்போ தான் வெயில் மெதுவாக எட்டி பார்க்கும். சிலு சிலுன்னு காற்றடிக்கும், சில்லுன்னு இருக்கும். அங்கங்கே ஆடு கோழின்னு கத்திகிட்ருக்கும். நான் வீட்டு தோட்டத்தை வந்து ஒரு பார்வை பார்த்துடலான்னு சுற்றிட்டுருக்குறேன். ஏன்னா நம்ம தோட்டத்தில் இப்போதைக்கு ஒன்றும் பெருசாக காய்கறி எதுவும் இல்லை, இனிமே தான் டெவலப் பண்ணோம். இப்போதைக்கு கத்திரிக்காவும் மிளகாவும் போட்டாச்சு, விதைங்களும் போட்டிருக்குறோம் கொஞ்சம், பார்க்கலாம்.
இலை பறிக்கணும்.
எங்க நாங்க போறோம்?
எங்க நம்ம போகிறோம்? டோராவின் பயணங்கள். இது வந்து டோரா இல்லை, மல்லாவின் பயணம். மல்லா எங்க போற?
நான் வாழை இலை எடுக்க போகின்றேன்.
வாழலை பறிக்க போறான். நம்ம நேற்று எடுத்த வாழைக்காய் தாறு தனித்தனியா வெட்டி எடுக்கிறதுக்கு.
இப்ப இப்படி போவோம். அங்க
பார்த்து காட்டு வழியா போறோம், ஜாக்கிரதை. காட்டு புலி இருக்கும்டா.
அங்க பாருங்க, ஓனாலாம் இருக்கு.
ம் ஆமாடி, போயிடு.
ஓனா
புலியாவது பரவாயில்ல.
யாராயோ வாழை இலை வாழை இலை
இங்க என்ன
இந்த இருக்கு, இங்கே எடுப்போம்.
இங்க பாரு, பெரிய இலை ஒன்று இருக்கு, கிட்டவே இருக்கு பாரு.
This one
ah that one. S,
but கிழிஞ்சு ஃபைன்.
நம்ம சாப்பிட்றதுக்கு வெட்டலையே, இப்போ நம்ம அந்த வாழைத்தாரத்தில் வச்சு வெட்ட போகிறோம். அதுக்கு தான் அட்டை இருக்க போது காலை ஏற்றிக்காத.
கிழிஞ்சல கூட போதும்டா, நல்ல இலை வெட்டாத. குருத்தோடு வெட்டி விட்டான் பாரு.
ம் வா போலாம்.
இன்னும் ரெண்டு ஒன்று அடி.
போதும், அந்த சின்ன தார் தானே அது, போதும் மல்லாவா.
வாழை வெட்டிகள், வாழை வெட்டி.
ஐயோ மல்லா
இன்னைக்கு பார்த்தா வெள்ளை ட்ரெஸ் போட்டிருக்க பாரு.
ஆமா, அந்த வெள்ளை ட்ரெஸ்க்கும் வாழைக்கும் சம்மந்தம் இருக்குது. அதனால இங்கே பாருங்க, பூசணிக்காய் அதை போட்டு வளருது. ஓகே, இங்கே போட்டு போமா?
வெட்டி நாளை வெட்டி போடு.
மரத்தடியில போடுமால, மாமரத்தடியில போட்டு வெட்டு ஒன்று.
சப்புனிக்கா. மாமரமே மாமரமே.
ம் அந்த குட்டி குட்டி இருக்குது பாரு, அது முட்டாத வாழைக்காய் சிப்ஸ். இதுதான் சாம்ப வாழைன்னு சொல்லுவாங்க. இங்கே நல்லா முத்தி இருக்குது.
முத்தி இருக்கான்ல, சுண்டி கட்டு.
ஏன் தெரியுமா? முன்னாடி ஒரு வாட்டி இதோட பூ எடுத்தோம் சமைக்க, அதுலேருந்து அந்த காய் கவனிக்கவே இல்லை. நேற்று தான் பார்த்தா நல்லா முத்தி இருக்குது. இது வந்து நம்ம அங்கே வந்து சென்னையில் பச்சையாக பெரிய காய் கிடைக்கும்ல வாழைக்காய், அது இங்கே வந்து இந்த சாம்ப வாழை தான் கிடைக்கும். இன்றைக்கி சிப்ஸ் போடலாம், நல்லாயிருக்கும். முத்தின காய் இதில் சிப்ஸ் போட போகிறேன் இன்னைக்கு. மல்லாவோட தலையில் க்ரௌன் மாதிரி வைப்போமா?
ஐயோ பால் ஊத்துது.
காட்டு ராஜா. ஆமாம் போல.
நம்ம தோட்டத்தில் பறித்த வாழைக்காயை எடுத்துகிட்டு போயிட்டு தேவிகா கிட்ட கொடுத்தாச்சு. தேவிகா நல்லா சிப்ஸ் போடுவாங்க. அதனால் இப்போது வாழைக்காயை சுத்தம் பண்ணிவிட்டு சிப்ஸ் போட ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. நல்லா மொறுமொறுன்னு போட்டு கொடுங்க தேவிகான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நமக்கு இப்போ சிப்ஸு கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆகிடும். சூப்பராக ஃப்ரெஷ்ஷான சிப்ஸு.
வாழைக்காய் சிப்ஸு போடணுன்னா நல்லா மெலீஸாக சீவணும், இல்லைனா மொறு மொறுன்னு வராது. நல்லா மெலீஸாக சீவிட்டு உப்பு மஞ்சள் போட்டால் போதும். எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு போட்டால் நல்லா மொறு மொறுன்னு சிப்ஸு வரும். ரொம்ப நல்லாவே வந்துச்சு சிப்ஸு.
சிப்ஸு சூடாக நல்லா இருக்குது. ம் அப்படி நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்து உடனடியாக ஃப்ரெஷ்ஷாக மரத்துலேருந்து எடுத்து டக் டக்குன்னு போட்டு சிப்ஸும் ரெடி. சுட சுட சிப்ஸு, நல்ல டேஸ்ட்டு, சூப்பராக இருக்கும்.
நான் கொஞ்சம் பைத்தியம்னால வித்தியாசமாக தான் சாப்பிடுவேன் கொஞ்சம். ம்.
இந்த முல்சீத்தா பழத்தில் வந்து ஐஸ்கிரீம் செய்ய போகிறோம். நம்ம அன்றைக்கி மரத்துலேருந்து எடுத்தோம்ல, இப்போ அணில் கடித்த பழம் இது. அதை மட்டும் நல்லா வெட்டி தூக்கி போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் வந்து செய்ய போகிறோம். எடுமா, இன்னும் கூட கொஞ்சம் வெட்டிட்டு எல்லாருக்கும். ம் இப்போ க்ளீன் ஆயிடுச்சு. அது காம்பு இருந்த இடம் வெட்டிச்சு. நல்லா பழுத்த பழம், ஐஸ்கிரீமுக்கு சூப்பரான ஒரு பழம். அதை அதை எடுத்துடணும். அது ஒரு மாதிரி தடியாக இருக்கும். அந்த சின்ன கத்தி இல்லைன்னா கட் பண்ணிக்கலாம்.
அது உறிஞ்சி வந்துடும். இது
நல்லா பழுத்ததுனால ஈஸியாக வருது. ம்
இன்றைக்கி நம்ம அந்த பழத்தோட பல்ப்பை மட்டும் எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சு ஃப்ரீசரில் போட்டுடலாம். நாளைக்கு தான் ஐஸ்கிரீம் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம்.
சீட் பார்க்குறதுக்கு காஃபி சீட் மாதிரி இருக்கு.
ம்.
ம் இப்போ பழத்தை எடுத்தாச்சு, ஃபுல்லாக இதில் இருக்குது. இப்போ லஞ்ச் ஷீட்டை போட்டு மேலே நல்லா டைட்டாக ஒரு ரப்பர் பேண்ட் போடுவோம். அவ்வளோதான். இப்போ இதை நம்ம வந்து ஃப்ரீசரில் போட்டுடணும். நாளைக்கு வந்து ஐஸ்கிரீம் எப்படி இதில் செய்ய போகிறோன்னு பார்க்கலாம்.
அத்தை வழக்கம் போல் லன்ச் ரெடி பண்ண வந்துட்டாங்க. இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் புளிக்குழம்பு செய்கிறோம். அதுக்கு வந்து முட்டையை அவிச்சிருவோம். அதுக்கப்புறம் வந்து இந்த விங் பீன்ஸ் இருக்குதுல, சீரகவரை, அது வந்து பொரியல் செஞ்சுட்டு இன்றைக்கி சிம்பிளான சாப்பாடு தான். ஏன்னா என்னோடய ஹஸ்பண்ட் இல்லை, ஊருக்கு போயிட்டாங்க. அதனால் நாங்கள் மூணு பேர் தானால இது மாதிரி சிம்பிளான சாப்பாடு செஞ்சிட்டோம். ரொம்ப நல்லாவே இருக்கும் இது. இது வழக்கமாக செய்கிற ஒரு குழம்பு தான் இது. ரொம்ப நல்லாயிருக்கும் அது. இந்த சிறகவரை வந்து அவரைக்காய் மாதிரியே தான், ரெண்டு சைட்லேயும் நார் இருக்கும், அதை எடுத்துடணும். அதை எடுத்துட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி எப்போவுமே செய்கிற மாதிரி பொரியல் செஞ்சிட வேண்டியதுதான். சூப்பராக இருக்கும். புளிக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதுலேயே முட்டையை வேக வச்ச முட்டையை உரித்து அதில் போட்டோம். அவ்வளோதான். இன்றைக்கி ஈவினிங் வந்து மல்லாவோட அம்மா அப்பா வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் ரொட்டி நாங்கள் செய்கிறதா இருந்துச்சு. எப்படி ரொட்டி செய்யுதுன்னு பாருங்கள். மைதா மாவு எடுத்துக்கணும். இது வந்து ஒரு எட்டு ரொட்டி போடுறதுக்கு தான். அந்த மாவை நல்லா சலிச்சிட்டு அதில் இருக்கிற வண்டு அது எதுன்னு பூச்சி ஏதாவது இருந்தால் அதை நல்லா க்ளீன் பண்ணிடணும். தேவிகா சூப்பராக ரொட்டி செய்வாங்க. அதனால தான் தேவிகாவை வச்சு நான் இந்த வீடியோ எடுத்தேன். ரொட்டி அவ்வளோ சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து எப்போவுமே எஸ்டேட்க்கு வந்தாங்கன்னா இந்த ரொட்டியை தான் விரும்பி கேட்பாங்க. எத்தனை பேர் வந்தாலும் ரொட்டி போட சொல்லி தான் கேட்பாங்க. இந்த வந்து மைதா, தேங்காய் பூ, அதுக்கப்புறம் வந்து பட்டர் வேணும்னா போட்டுக்கலாம். நாங்கள் வந்து இது ஆஸ்ட்ரா போடுறோம். இது வந்து இந்த டால்டா மாதிரி இந்தியாவில் கிடைக்குமே அது, அந்த டால்டா மாதிரி இது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் மாவு. அது போட்டால் சுடு தண்ணி வச்சு அதில் தான் மாவு பிசைவாங்க. இப்போ முதல்ல உப்பு ஊற்றிக்கிறாங்க, உப்பு தண்ணி மைதாவில். அதுக்கப்புறம் வந்து தேங்காய் பூ போடணும். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க கொஞ்ச நாள் முன்னாடி எப்படி ரொட்டி செய்கிறதுன்னு போடுங்கன்னு. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. எல்லோரும் பார்த்துக்கோங்க சிலோன் ரொட்டி எப்படி செய்கிறதுன்னு. இது போடுறது எதுக்காகனா சாஃப்டாக இருக்கும். பட்டரோ இல்லை வெண்ணெயோ போட்டால் மாவு வந்து நல்லா சாஃப்டாக ரொட்டி வந்து சாப்பிடவும் நல்லா ருசியாக இருக்கும். தேங்காய் பூவும் பட்டரும் மைதா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். உப்பு ஊற்றி சுடு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா நம்ம சப்பாத்தி மாவு பதத்தில் நல்லா சாஃப்டாக பிணைஞ்சி வச்சிடணும் கொஞ்சம் நேரம். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ரொட்டி தட்டிட்டு போடணும். எப்படி செய்கிறாங்கன்னு பாருங்கள். இப்படி தான் சிலோன் ரொட்டி.
இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டு கொஞ்ச நேரம் வச்சிடணும். ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் அது ரெஸ்ட்டில் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம மாவு வந்து உருண்டை பிடிச்சிட்டு திரட்டி போட வேண்டியதுதான். உருண்டை இவ்வளோ பெருசாக இருக்கேன்னு நினைக்காதீங்க. ரொட்டி வந்து கொஞ்சம் தடிப்பமாக இப்படி தான் போடுவாங்க. ரொட்டிக்கு சைட் டிஷ் வந்து நல்லா வஞ்சர மீன் குழம்பு. நான் நல்லா காரசாரமாக மாங்காய்லாம் போட்டு நல்லா புளிப்பாக வச்சுருக்கிறேன். ரொட்டிக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் மீன் குழம்பு. நான் சாயந்தரமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ தான் மீன் குழம்பு வந்து நல்லா ஊறி நல்லா சுவையாக இருக்கும். ரொட்டி இப்படி தான் தட்டி போடுவாங்க. சாஃப்டாக இருந்துச்சுன்னா ஈஸியாக இருக்கும். ஒரு தட்டில் எண்ணெயை தடவிட்டு இப்படி தான் ஒவ்வொரு ரொட்டியாக தட்டி தட்டி போடுவாங்க. ரொட்டி வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் போடணும். ரொம்ப அனல் வச்சாலும் கருகிடும், அப்படி வரக்கூடாது. ஒரு மாதிரி செவந்த கலரில் ரொட்டி வரணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும்.
ப்ளீஸ் வாங்க.
பொங்கல் வித்தியாசமா இருக்கு.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறோம்.
பொங்கலுக்கு வந்திருக்கிறீங்க.
ஆமா.
ஓகே, உங்களுக்கு தான் ரொட்டி போடுறோம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம். இப்போ தான் நாங்கள் வந்திருக்கோம். நாளைக்கு யூடியூப்ல பார்க்கலாம்.
ஆ சரி வாங்க. அந்த நடுவில் பாருங்க மல்லாவை, அவங்க டடா கிட்ட வந்து நிற்கிறான். மல்லா ரொம்ப ஃபேமஸ் இல்லை மல்லா?
நல்லா ரொம்ப
எல்லாம் வந்து வேர்ல்ட் ஃபேமஸ் சரியா?
ஐயோ
பார்க்குற பார்க்குறதுக்கு ஐநூறுரூவா,
வேர்ல்ட் ஃபேமஸ்.
ஆ ஐயோ.
தொடுறதுக்கு பத்தாயிரம் ரூபா.
ரொட்டி போட்டு முடிஞ்சுது. டின்னருக்கு வரேன்னு சொன்ன மாதிரியே வந்தாங்க. அவங்களுக்கு ரொட்டியும் மீன் குழம்பும் வச்சு சுட சுட கொடுத்தாச்சு. டின்னர் அவ்வளோதான்.
ரொட்டியை எப்படி சாப்பிடணும்னு சொல்லு.
ரொட்டி எப்படி பிச்சு இப்படி மீன் குழம்புல தொட்டு
ம் அவ்வளோ சின்ன பீஸ் சாப்பிடக்கூடாது, இன்னும் கொஞ்சம் பெருசாக வச்சு சாப்பிட்டு.
ரசித்து ருசித்து சாப்பிடணுன்னா குட்டி குட்டி பீஸாக சாப்பிடுங்க.
இல்லை
அவசர அவசரமாக சாப்பிடணுமா இருந்தால் இவ்வளோ பெரிய பீஸ் எடுத்து
ம்
முள்ளோட முழுங்க. ம்.
முள்ளோட முழுங்குங்கெல்லாம்.
நம்ம எஸ்டேட்டில் எப்படி சன்செட் ஆகுது பாருங்கள். ரொம்ப அமைதியாகிடும், ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சத்தம் இருக்காது. அந்த சன்செட் ஆகுற நேரத்தில் பறவைங்க சத்தம் மட்டும் கேட்கும். அவ்வளோ அமைதியாக இருக்கும். மனசுக்கு அவ்வளோ சமாதானமாக இருக்கும். எல்லோரும் வேலை முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கிற டைம். இந்த நாள் இப்படி தான் போச்சு மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் எல்லோரும் சேஃபாக இருங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் நல்லபடியாக டின்னர்லாம் முடிச்சிட்டோம். கொஞ்ச நேரத்தில் படுத்துருவோம். அடுத்த நாள் காலையில் திரும்ப உங்களை சந்திக்கிறேன். Thank you so much. Bye.